ஆம்ஸ்ட்ராங் அவர்களை கொன்னது யாரு அப்படின்னு ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய மனைவிக்கு தெரியும் அப்படின்னு ஒரு முன்னாள் காவல்துறை ஒரு உயர் அதிகாரி பேசியிருந்தார். உங்களுக்கு தெரியுமா ஆம்ஸ்ட்ராங் அவர்களை இன்னார் தான் கொன்னாரு அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா?
இல்லை, இப்போது வந்து நீங்கள் இப்படி ஒரு பர்டிகுலர் நபர் கிடையாதுங்க. அவரை கொன்னது வந்து அரசியல் படுகொலை.
ஏ ஒன் அக்யூஸ்ட் யாரு sir? A one, A two, A three அந்த மூணு பேரோட பேரை மட்டும் நீங்க சொல்லிருங்க.
அதாவது அர அர அரசியல் படுகொலைங்க. இது வந்து முன்னணி நின்று கொலை செய்தவர்கள்லாம் வந்து வெறும் கருவிகள் தான்.
ஆ
அவரை இயக்கியவர்கள், அவர்களுக்கு கமாண்ட் கொடுத்தவர்கள் எல்லாம் மிகப்பெரிய முக்கிய பெரும்புள்ளிகள். அவர்கள் எல்லாம் வந்து கைது செய்யப்படக்கூடாது என்றால் இந்த மாநில அரசாங்கம் அவர்கள் வந்து இந்த விசாரணை சிபிஐக்கு போய்விடக்கூடாது என்றதற்காக ஓடி சென்று கைப்பற்றி கைப்பற்றி அந்த வழக்கை நாங்களே விசாரித்துக் கொள்கின்றோம் என்று உச்சநீதிமன்றத்தில் கதவை தட்டி கொண்டு முறையிட்டு கொண்டு மூன்றாவது முறையாக முட்டி அடித்து இடைக்கால தடை வாங்கி வந்திருக்கின்றார்கள்.
நீங்க ஏற்கனவே தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகைக்கு தொடர்பு இருக்குன்னு ஏற்கனவே நீங்க நிறைய பேசியிருந்தீங்க. ராகுல் காந்திக்கெல்லாம் கடிதம் எழுதியிருந்தீங்க, டிஜிபி அவர்களுக்கும் கடிதம் எழுதி புகாரெல்லாம் கொடுத்திருந்தீங்க. அந் அந்த விஷயத்தை, அந்த புகாரை ஃபாலோ பண்ணீங்களா? அந்த ஃபாலோ அவ்வளோதானா?
அந்த உயர் நீதிமன்றத்துடைய உத்தரவிலே, நீதிமன்ற உத்தரவிலே தெளிவாக இருக்கே. முன்னாள் பிஎஸ்பியில் இருந்த காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர், அவருடைய பெயர், அவர்கள் மீது சந்தேகம் இருப்பது, அவரை பற்றி எந்த விதமான விசாரணையும் செய்யவில்லை என்பது இதில் ஒரு அரசியல் தலையீடு இருப்பதாக கருத முடிகின்றது என்று உயர்நீதிமன்ற தீர்ப்பிலே இருக்குதே.
இப்போ நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கீங்களா செல்வ பெருந்தகை அவர்களுக்கும் தொடர்பு இருக்கு அப்படிங்கிற விஷயத்துல?
அதாவது அவர் மட்டும் இந்த தொடர்பிலே இருக்கிறார் என்பது மட்டுமல்ல, அதை சுற்றி இருக்கின்ற வளையத்திலே இருக்கின்ற ஒரு குறிப்பிட்ட வரைக்கும் அந்த விசாரணையை மிக விரைவாக முடித்து விட்டார்கள். முக்கியமான சில குற்றவாளிகளை கைது செய்யவில்லை என்பதற்காகத்தான் சிபிஐக்கு சென்றோம். அதிலே அந்த முடிவிலே உறுதியாக இருக்கின்றோம். அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை வழக்கிலே, அதாவது எங்களிடம் வந்து இந்த வழக்கிலே வந்து சிபிஐக்கு வரமாட்டேன் என்று சொன்னவர்கள் நாங்கள் போய் சிபிஐக்கு விசாரணை மாற்றுவதற்கு ஆர்டர்ஸ் ரிசர்வ் செய்த பிறகு பத்து நாள் கழித்து நாங்களும் சிபிஐக்கு வரோம் என்று அந்நியார் தரப்பிலே ஒரு மனு தாக்கல் செய்கின்றார்கள். அவசர அவசரமாக இருபத்தேழு இருபத்தேழு அக்யூஸ்டுகளை வந்து சேர்த்து வந்து மனு தாக்கல் செய்கிறாங்க.
இல்லை, நீங்க சொல்றதை பார்த்தா தமிழ்நாடு அரசோட தலையீடு இருக்கும் போலயே அதுல.
அந்த இருபத்தேழு அக்யூஸ்டுகளை சேர்த்து மனு தாக்கல் செய்கிறது பார்த்தீங்கன்னா, செந்தில் பாலாஜி வழக்கில் ரெண்டாயிரம் பேரை வந்து ரெஸ்பாண்டண்டாக சேர்த்து சே போட்ட மாதிரி இருந்தது. பட் அந்த வழக்கு எங்களை வந்து உயர்நீதிமன்றத்தில் எந்த விதத்திலும் பாதிக்கலை. எங்களுடைய வழக்கு ரிசர்வ் செய்யப்படுறதுனால எங்களுடைய வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டது. அண்ணன் கீனோ சாம்சாங் அவர்கள் போட்ட பெட்டிஷன். அந்த இடத்திலே வந்து ம மத்திய மாநில அரசாங்கத்துடைய அந்த நீதிமன்றத்திலே அவர்களுக்கு வந்து எங்களை வந்து இந்த வழக்கில் சிபிஐக்கு போவதை தடுக்க முடியவில்லை என்பதற்காக ஆதரவாக பலரை அழைத்து வந்து உச்சநீதிமன்றத்திலே வந்து இடைச்சொருகல் மனுவை தாக்கல் செய்து எங்களை டிஸ்டர்ப் செய்ததாக பொதுமக்கள் பேசிக் கொள்கின்றார்கள்.
அப்ப.